வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஒரு ஆசீர்வாத் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Ashirvad rotavator model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. மிக தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய ரொட்டாவேட்டருங்க. மல்டி கீர் பாக்ஸ் கொண்ட ரொட்டாவேட்டருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டோர் பின்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கத்தியுமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. ஹெவி டைப் கொண்ட நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைடு சீட்டு ரெண்டு சைடுமே பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாமே ஹெவிங்க. கும்பிடுகை சீட்டு எல்லாமே ஹெவியாக போட்டிருக்காங்க. செயின் டிரைவ் ரொட்டாவேட்டருங்க. உங்களுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டரில் வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோடே இருக்காதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஃபினிஷிங் வருதுன்னு இந்த வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. ரொட்டவேட்டர் பிளான்ச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய பிளான்ச்சுங்க. பிளான்ச்சு திக்னஸ் எல்லாம் தெளிவாக தெரியுமா உங்களுக்கு வியூ பண்ணுறேன் பார்த்துங்க. ரொட்டவேட்டர் கத்தி பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு கத்தி அப்படியே கண்டிஷனாக இருக்குதுங்க. ஜாயிண்ட்டு யோக்கு எல்லாமே புதுசாக இப்போ தான் மாற்றிருக்காங்க. ரொட்டவேட்டரில் எந்த விதமான வேலையுமே கிடையாதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பக்காவான மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஆசீர்வாத நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர் பிளான்ச் எல்லாம் பார்த்துங்க கண்டிஷனாக இருக்குதுங்க. பிளான்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த ஆசீர்வாத நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர் தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் அரச்சலூர் அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஆசீர்வாத நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த நாற்பத்தி ரெண்டு கத்தி ஆசீர்வாத் ரொட்டவேட்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.